ஏய், தண்ணி தண்ணி தண்ணி, பொறுமையா பொறுமையா பொறுமையா. உதித்தே, ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம், உள்ள பூந்துடலாமா?
நண்பா, நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா போலாம், வாடா.
வா வா வா.
டேய், டேய், டேய். வாடா போலாம். டேய் டேய், பார்த்து வாடா டேய்.
டேய் டேய் டேய், பாதை தோகுது, இந்த சைடு வாடா.
டேய், கொடி நிறைய இருக்குது, இதுல எங்க இருக்குதுன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்.
சரிடா, நீ அந்த சைடு போ, நான் அந்த சைடு போறேன்.
நடாது, இவ்வளோ நேரம் தேடியும் ஒண்ணுமே கட்டிக்கல. இவனு வேற வந்துடுவானுங்களோ?
ஐயோ, இந்த நேரத்துல வேற தர தரக்கு பாம்பு கிம்பு ஏதாச்சும் இருக்கும் போது. ஏய், பாம்பு இல்லையா? பா, எதை பார்த்தாலும் பாம்பு மாதிரியே இருக்கே. ஐயோ, எதை தொட்டாலும் பாம்பு மாதிரி இருக்கே. அடடா, இங்க இருக்கு. உதித்தே, இங்க வாடா வாடா வாடா, தூருடா வாடா.
இருடா.
டேய் கத்தாரா, வாடா. டேய் தோறுடா உதித்தே.
வரேன்டா.
டேய், யாராச்சும் வந்துட போறாங்கடா, கத்தாரா, வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா. தோ பாரா.
டேய் சீக்கிரம் அருடா.
இது யாராச்சும் வராங்களா பாரா.
யாரும் வரல டப்புன்னு.
உதித்து உதித்து வீட்டுக்கு தந்துடாடா.
குர்ரா.
பாத்துறா. டேய் டேய், என்ன இந்த வழியா போற? வாடா, வந்த வழியா போலாம். யாராச்சும் இருக்க போறாங்களா?
டேய் யாரும் இருக்க மாட்டாங்க, வாடா. தண்ணி தாக வர ஓவரா எடுக்குது. இந்த தண்ணி வேற எங்க இருக்குதுன்னு தெரியல. டேய், டேய், டேய்.
வாடா, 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 வாடா.
ஆள் வராங்க, இருடா, உட்கார்றா, அப்படியே உட்கார்றா.
ஓய், யார் ராஜா?
உதித்தி உதித்தி வசமா மாட்டிருந்தா உதித்தி டேய்.
ஏய், யாரா நீங்க?
நான் ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன்.
நான் ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை.
ஒன்றும் சும்மா தான் வந்தேன்.
ஏய் வா இப்படி வா, வா இப்படி வா,
உதித்தி டேய்.
வா. என்ன பண்றீங்க? ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லை, கையில நான் வச்சுன்னு வா, இப்படி வா. ஏய், நேதுரா இது கையில என்ன பண்றீங்க? எங்க நடத்தீங்க இத?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இப்ப எங்க நடத்தீங்க நீங்க இத?
இது வந்து வந்து
நான் அம்மாவாசை தான், அதனால தான் நான் அன்னைக்கு
அமாவாசையா இருந்தா அதுக்கு
நான் வீட்டில் சுற்றி போகிறதுக்கு தானே எடுத்துட்டோம். நான்
நீ என்ன அமாவாசைக்கு நீ வீட்டுல சுத்தி போறதுக்கு அடுத்த வீட்டு தோட்டத்துல இருந்து நீ பூசிங்க அடுத்துன்னு போய் நிற்ப நீ?
சார் நான் சார் நான்
என்னடா அவன் பாட்டு என்ன முறைச்சு நின்னுங்கிறான் அவன்.
டி உதித்ரே உதித்ரே சொல்கிற சொல்ற.
நானா சார் நானா அதுக்கப்புறம் வரமா நானா சார் நானா.
நான் அவனுக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங்க. இதுக்கப்புறம் இந்த பக்கம் நான் உங்களை பார்த்தேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்ப இது எங்க உடைக்கிறதுக்கு எத்துன்னு போயினுக்கிறீங்க நீங்க?
அதான் சொன்னேனே நான்.
இப்படி இது எப்படியாப்பட்ட காய், இதை வீட்டு வாசல்ல உடைக்கிறதுக்கு எடுத்துன்னு போயினுக்கிறீங்க. வீட்டு வாசல்ல உடைக்கிறது, ரோட்ல வண்டியில போறவன் வரவன்லாம் பூசணிக்கால வழுக்கி கீழே உயிர்த்து இதே வேலையா இருங்க. இது எப்படியாப்பட்ட காய், இதனுடைய யூசஸ் தெரியுமா உங்களுக்கு? இந்த வெள்ளை பூசணிக்காயில எவ்வளவு யூஸ் இருக்கு. இங்க வந்ததுக்கு தண்டனையே இப்ப நான் இதை சொல்றேன், இதை கேட்டுதான் நீங்க போறீங்க.
இவர் வேற என்னடா இப்படி வந்து மாட்டீங்க.
என்னடா அங்க சத்தம்?
நான் ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சொல்றேன் கேளு, ஓகேவா?
நீற்றுப்பூசணி. நீற்றுப்பூசணி என்பது தாவர உலகில் பூக்கும் தாவரங்கள் என்ற தாவர பிரிவைச் சேர்ந்த ஒரு பெரிய பழம் தரும் கொடி தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் Benincasa hispida ஆகும். இது குக்கர்பிட்டேசி குடும்பத்தைச் சேர்ந்தது. தெற்கு ஆசியா, தென்கிழக்கு ஆசியா ஆகியவற்றை தாயகமாக கொண்ட இது ஆசியாவில் பரவலாக வளர்கிறது. இது 80 சென்டிமீட்டர் நீளமுள்ளதாக வளரக்கூடியது. இதன் இலைகள் அகலமாக அங்கை வடிவில் காணப்படும். இதன் மலர்கள் சிறிதாக மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதன் காய் வெண்மை நிற சாம்பல் பூசியது போல் காணப்படும். வளர்ச்சியடைந்த இதன் பழங்கள் இனிப்பு சுவையற்றது. இது தூத்துக்குடி வட்டாரத்தில் தடியங்காய் என்று அழைக்கப்படுகிறது. முற்றியதும் காய்கறியாக உண்ணக்கூடியதாகும். வெள்ளை பூசணி, சாம்பல் பூசணி அல்லது குளிர்கால முலாம்பழம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது நீற்று பூசணியின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம். நீற்றுப்பூசணி இது இந்திய உணவு வகைகளில் மிகவும் பொதுவான காய்கறிகளில் ஒன்றாகும். மேலும் இதில் நல்ல அளவு ஊட்டச்சத்து மதிப்புள்ளது. இது வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த குறைந்த கலோரி உணவாகும். இது எந்த உணவிலும் ஒரு சிறந்த கூடுதலாக அமைகிறது. வெள்ளை பூசணிக்காயின் ஆரோக்கிய நன்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடும். பூசணி சாற்றின் ஆரோக்கிய நன்மைகள். பூசணிக்காய் சாறு பல்வேறு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உள்ளடக்கிய ஒரு சமச்சீர் உணவின் ஒரு பகுதியாக உட்கொள்ளும் போது அது பல்வேறு வகையான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. பூசணிக்காயில் பீட்டா கரோட்டின் போன்ற ஆக்சிஜனேற்றிகள் நிரம்பியுள்ளன. இது உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க உதவும். இந்த ஆக்சிஜனேற்ற பாதுகாப்பு நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் செல்லுலார் ஆரோக்கியத்தை அளிக்கிறது. பூசணி சாறில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது மற்றும் இரத்த அழுத்த அளவை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. கூடுதலாக நார்ச்சத்து ஆரோக்கியமான கொழுப்பின் அளவை பராமரிக்க உதவுகிறது. பூசணி சாறில் உணவு நார்ச்சத்து உள்ளது. இது வழக்கமான குடல் இயக்கங்களை ஆதரிப்பதன் மூலமும் மலச்சிக்கலை தடுப்பதன் மூலமும் ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கும். வெள்ளை பூசணி 90% அதிகமான நீரால் ஆனது. இது நீரேற்றத்திற்கு ஒரு சிறந்த மூலமாக அமைகிறது. ஒட்டுமொத்த உடல் செயல்பாடுகளுக்கும் நீரேற்றமாக இருப்பது முக்கியம்.
பூசணிக்காய் சாறு ஊட்டச்சத்துக்களின் நல்ல மூலமாகும். இதில் வைட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் வடிவில், வைட்டமின் சி மற்றும் ஃபோலேட் உட்பட பி காம்ப்ளெக்ஸ், தயாமின், ரிபோப்ளவின் மற்றும் நியாசின் போன்ற பி வைட்டமின்கள் உட்பட வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. இந்த வைட்டமின்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கின்றன மற்றும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றன. பூசணிக்காய் சாறு கலோரிகளில் குறைவாக இருந்தாலும் திருப்திகரமான மற்றும் சுவையான விருப்பத்தை வழங்குகிறது. இது தங்களின் எடையை நிர்வகிக்க விரும்புவோருக்கு ஒரு நல்ல தேர்வாக அமைகிறது. சில ஆய்வுகள் பூசணிக்காயில் காணப்படும் சில சேர்மங்களான பெக்டின் மற்றும் பிற உணவு நார்ச்சத்துக்கள் செரிமானம் மற்றும் கார்போஹைட்ரேட் உறிஞ்சுதலை குறைப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை சாதகமாக பாதிக்கக்கூடும் என்று கூறுகின்றனர். வைட்டமின் சி அதன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. மேலும் உங்கள் உணவில் வெள்ளை பூசணிக்காயை சேர்ப்பது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை ஆதரிக்க உதவும். பூசணி சாற்றில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிப்பதன் மூலமும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாப்பதன் மூலமும் ஆரோக்கியமான பொலிவான சருமத்தை பராமரிக்கின்றன. பூசணி சாற்றில் உள்ள பொட்டாசியம் உள்ளடக்கம் உட்பயிற்சியின் போது இழந்த எலக்ட்ரோலைட்டுகளை நிரப்ப உதவும். இது உடற்பயிற்சிக்கு பிறகு மீட்க உதவும். பூசணிக்காய் சாறில் ஆரோக்கியமான நரம்பு மண்டலம் மற்றும் அறிவாற்றல் செயற்பாட்டிற்கு அவசியமான ஃபோலேட் உள்ளிட்ட பி வைட்டமின்கள் உள்ளன. பூசணிக்காயில் உள்ள சில சேர்மங்களான பீட்டா கரோட்டின் மற்றும் பிற ஆக்சிஜனேற்றிகள் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன. பூசணி சாற்றில் உள்ள அதிக பீட்டா கரோட்டின் உள்ளடக்கம் உடலில் வைட்டமின் ஏ ஆக மாறுகிறது. இது நல்ல பார்வை மற்றும் கண் ஆரோக்கியத்திற்கு அவசியம். பூசணிக்காய் சாற்றில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் உள்ளன. அவை வலுவான எலும்புகளை பராமரிக்கவும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்களை தடுக்கவும் முக்கியம் தேவைப்படுகிறது. வெள்ளை பூசணிக்காய் அதன் டையூரிட், அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. சிறுநீர் கோளாறுகள், மஞ்சள் காமாலை மற்றும் சுவாச பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது பரிந்துரைக்கப்படுகிறது. கொலஸ்ட்ரால் அளவை நிர்வகிக்க உதவுகிறது. மனச்சோர்வை நிர்வகிக்கிறது. ஆஸ்துமாவுக்கு நன்மை பயக்கும். வயிற்று புண்களுக்கு உதவுகிறது. புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறது. வயதான எதிர்ப்பு நன்மைகள் உள்ளன. முகப்பரு எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. சளி, காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகளுக்கு நல்லது. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆன்டிகோகுலண்ட் பண்புகள் உள்ளன. வெளியேற்ற அமைப்பை ஒழுங்குபடுத்துகிறது. ஈரப்பதமூட்டும் பண்புகளை கொண்டுள்ளது.
நோ நோ நோ, எறும்புலாம் ஏறுது, டக்குன்னு சொல்லலாம்.
சரி சரி. இப்போ எப்படி பூசணிக்காய் பயன்லாம் தெரிஞ்சுக்கிறீங்களா?
ஆ.
இதுக்கப்புறம் ரோட்ல இதெல்லாம் உடைக்கக்கூடாது, ஓகேவா? ரோட்ல உடைஞ்சா நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்கும், புரியுதா?
சரிண்ணா.
சரி, வந்தது வந்துட்டீங்க. நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்லிட்டு போங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஆத்துக்கார சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம நம்ம ஆத்துக்கான சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் ஆசைப்பட்டாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
போலாம் போடா.
டேய் டேய் டேய், எங்க போறீங்க? இது வேணாவா?
கொடுத்தா
ரோட்ல உடைக்காம வீட்டுல எதனா சமைச்சு செஞ்சு சாப்பிடுங்க, புரியுதா?
ஆ.
போ, போயிட்டா.
சரி, நான் போயிட்டு வரேண்ணா.
ஆ.
போயிட்டு வரேண்ணா.
எதுக்கு வந்தா எதுக்கு ஆயிடுச்சு பாத்தியா?
வா வா வா, போ போ போ. கட் பண்றோம்.